அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, சலாத்தும் சலாமும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், ஏனைய முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னா, இந்த பொருளெல்லாம் சாப்பிட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்கிட்டேயே வர வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அது எந்தெந்த உணவு வகைன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சீமைப்பூண்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பள்ளிவாசல் பக்கமே நெருங்க வேண்டான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெங்காயம் சாப்பிட்டா அது வாய் ஃபுல்லாக ஸ்மெல் வரும். அது தொழுகைக்கு வரும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதே போல் வெள்ளை பூண்டு, சீமை பூண்டுலாம் சாப்பிட்டு வரும்போதெல்லாம் அது ரொம்ப ஸ்மெல்லை ஏற்படுத்தும். அதனால மக்களுக்கும் ரொம்ப தொல்லையாக இருக்கும், வானவர்களுக்கும் தொல்லையாக இருக்கும்னு கூட சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம தொழுதுட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் இல்லாமல் மலக்குமார்களும் நம்ம கூட நின்று தொழுதுட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப தூய்மையானவர்கள். அதனால தான் இந்த பொருள்லாம், இந்த உணவு வகைகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பள்ளிவாசல் பக்கம் தொழுகைக்கு வர வேண்டாம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் தொழுகைக்கு வரும்போது இந்த உணவு வகைகள்லாம் தவிர்த்துட்டு வந்து தொழுதுட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ்.